திருக்குறான் முகமது நமி சொன்னதல்ல இன்ஹுவா இல்லா வகையை அவர் பேசுவதெல்லாம் என்னுடைய இறைச்செய்தியை தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அவருடைய கற்பனைக்கு உதைத்ததல்ல திருக்குறான் அவருடைய சொந்த வாழ்வல்ல திருக்குறான் அதனுடைய ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ரபுல்லானவை மட்டும்தான் ஆகவே அன்றைக்கு ஆயிரத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் போட்ட அரை கோவலை இந்த உலகம் இன்று உலகம் அழிகிறவரை எதிர்கொண்டாலும் நிச்சயம் அந்த திருக்குரானை யாராலும் தோற்கடிக்க முடியாது அப்படிப்பட்ட கொட்டிசம் உங்களுக்குரியது அந்த கொட்டிசம் இறைத்தி அருளப்பட்ட மாதம் அந்த புனிதமிக்க மிக்க ரமதானுடைய மாதம் அல்லாஹ் சொல்துரான் பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனம் இந்த வசனத்தில் அல்லாஹ் ரஃபுல் அனுமிசது அணைகுவலை பாருங்கள் திருக்குரான் என்ன பொய்யா திருக்குரான் இறைவேதமா உண்டான தகுதி உண்டா திருக்குறான் முஸ்லிம்களுக்குரியதா மனிதர்களுக்குரியதா எல்லா கேள்விக்கும் அல்லாகவே பதில் சொல்கிறான் பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனம் மனிதர்களும் ஜின்களும் ஒன்று சேருங்கள் அல்லாஹ் சொல்லுகிறார் அறுநூத்தி ஐம்பது கோடி மக்களும் ஒரு திரளில் ஒன்று கூடுங்கள் உங்களுக்கு வேண்டுமானால் நான் படைத்த உங்களை விட சக்தி வாய்ந்த ஜின்களையும் உங்களுக்கு நீங்கள் அழைத்து கொள்ளுங்கள் அல்லாஹ சொல்லுகிறான் அலா ஐ ஏழ்து தி மிஸ்திலி ஹாதல் குரானி ல இதே போன்ற ஒரு குரானை நீங்கள் கொண்டு வாருங்களேன் பார்ப்போம் இதே போன்ற ஒரு குரானை அறுநூத்தி ஐம்பது கோடி மக்களும் ஜின்களும் சேர்ந்து உங்களுடைய ஒட்டுமொத்த சக்தியையும் ஒருமுகப்படுத்தி இதே போன்ற ஒரு குரானை உங்களால் கொண்டு வர முடியுமா முடியாது காரணம் மனிதர்களுக்குரிய மனிதர்கள் உருவாக்கியதல்ல குரான் அது என்னுடையது நான் ஜிபரியின் மூலம் எனது தூதர்களுக்கு நான் கொடுத்தது முகமது நபி செல்லா செல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள் ஒவ்வொரு சமூகத்திற்கும் அல்லாஹா ஒவ்வொரு அற்புதத்தை கொடுத்தான்